யார் நீங்க?
என்ன இதெல்லாம்?
எது? ஓ, இதுவா? ஓ, இப்படி நடக்காது, இன்னைக்கு கொஞ்சம் ஓவர் ஆயிடுச்சு.
நான் இதை கேட்கல, ஆபீஸ் விஷயத்தை கேக்குறேன். அதான் அன்னைக்கு கல்கட்டா கெமிக்கல்ஸ்ல ரவுடி மாதிரி வந்து கலாட்டா பண்ணிட்டு போனீங்களாமே, அதத்தான் கேக்குறேன்.
சாரி மேடம், தப்பா எடுத்துக்காதீங்க. என் பொசிஷன்ல நீங்க இருந்தா அப்படிதான் செஞ்சிருப்பீங்க. 6 வருஷமா எனக்கு கிடைக்க வேண்டிய வேலை வேற யாருக்கும் போயிட்டு இருக்கு. இப்ப கூட யாரோ சிதம்பரம் பிள்ளைன்னு ஒரு யூஸ்லெஸ் குடும்பத்துக்கு ரெக்கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்களா. நான் போய் பயங்கரமா கலாட்டா கலாட்டா பண்ணி அந்த வேலை எனக்கு வர்ற மாதிரி செட்டப் பண்ணிட்டேன்.
ரொம்ப பேசாத.
ஏன்?
சிதம்பரம் பிள்ளையோட மகதானா கீதா, எனக்கு தான் அந்த வேலை
கிடைச்சிருமா?
கிடைச்சிடும்.
சிதம்பரம் பிள்ளை பொண்ணு தானே? தீப்புள்ள பொண்ணு தானே நீங்க? உங்க அப்பா சாகிறதுக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி எங்க அப்பா செத்தாரு. அதுக்கான டேட், டைமிங், டெத் சர்டிபிகேட் எல்லாம் கொடுத்துருக்கேன். இதுக்கு மேலே உனக்கு வேலை கிடை கோர்ட்டுக்கு நான் போவேன். ஏன் பேசாம இருக்கு?
முடிச்சிட்டீங்களா?
முடியல, முடிய இருது. நீங்க உங்க சைடுல பேசுங்க.
மிஸ்டர் சிவா, நான் நேத்துக்கே வேலையில் ஜாயின் பண்ண வேண்டியது. உங்களால தான் என் வேலை இன்னும் பெண்டிங்ல இருக்கு. நீங்க ஒரு நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் கொடுத்தீங்கன்னா நான் நாளைக்கே வேலையில் ஜாயின் பண்ண ரொம்ப வசதியா இருக்கும்.
No objection அதுக்கு வேற யாரையாவது இழுக்க பாருங்கம்மா.
certificate. நான் பாக்குறேன். எதுக்கும் நீங்க வேற வேலை தேடுறதா நல்லது. என்ன ஒரு பொண்ணுன்னு தான் நினைச்சிட்டீங்க. நீங்க இந்த ஊருக்கு புதுசு, தனியா தான் தங்கிருக்கீங்க. என் கூட யார் யார் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியாதுல்ல? காட்டுறேன், நான் யாருன்னு காட்டுறேன்.
காட்டுமா, என்கிட்ட காட்டாத, வேற யாருக்கிட்டயாவது காட்டு.
என்னங்க என்னங்க என்னங்க, கொஞ்சம் நில்லுங்க. என்னங்க நீங்களா வந்தீங்க, கூப்பிட்டீங்க, சண்டை போட்டீங்க, அப்படியே போயிட்டு இருந்தா எப்படிங்க?
அது கேட்க நீ யாரு?
நான் யாருங்கிறாங்க முக்கியம். உங்களுக்கு வேண்டியது வேலை. அந்த வேலை கிடைக்கணும்னா அவர்கிட்ட இருந்து ஒரு நோ அப்ஜெக்ஷன் லெட்டர் வேணும், அவ்வளவுதானே? அப்ப நேரம் என்கிட்டயே வந்து கேட்டிருக்கலாமே. நான் சொன்னா எதையும் தட்ட மாட்டேன். உங்களுக்குள்ள அவ்வளவு க்ளோஸ். நீங்க இப்ப பாத்தீங்களே, ஒண்ணு பெறண்டு ஈஸியா முடிய வேண்டிய காரியத்தை இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆக்கிட்டீங்களே. பரவாயில்ல, உங்களுக்கு ஏதாவது உதவி வேணும்னா என்கிட்ட கேளுங்க, நான் நிச்சயமா செய்யறேன்.
சாரி நம்பின, நான் என்ன வேணும்னு அடிச்சேன்? அந்த திருடி அடிச்சேன், அது உங்க மேல பட்டுருச்சு.
ப்ளீஸ், நீங்க எப்படியாவது லெட்டர் வாங்கி கொடுத்தீங்கன்னா எனக்கு அந்த வேலை கிடைச்சிடும். உங்களுக்கு கோடி புண்ணியம் உண்டு.
புண்ணியம் நானே நிறைய சம்பாதிச்சு வச்சிருக்கேன். உங்களால கொஞ்சம் பணம் ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ண முடியும்னா
சொல்லுங்க, உங்களுக்கு எவ்வளவு வேணும்?
பணம் எனக்கு ஒண்ணும் வேண்டாம், எனக்கு பணம் அவருக்குதான். ஒரு 500 ரூபாய் இருந்தா அந்த லெட்டர் நாளைக்கு உங்க கையில இருக்கும்.
இப்பவே கொடுத்துட்டுமா?
அந்த வேலை உங்களுக்கு தான். இனிமே கடவுளே வந்தா கூட நிச்சயமா மாத்த முடியாது. நீங்க தைரியமா போங்க. Okay, bye. யாரா இருந்தா என்ன, இவ்வளவு பெரிய தேங்காவை யாராவது தூக்கி போடுவாங்களா?
சின்ன காய் தான் தூக்கி போட்டேன், அது உங்க மேல பட்டதுக்கு அப்புறம் பெரிய காய் ஆயிடுச்சு.
இனிமே இப்படி நடக்காதுன்னு.
இதுக்கு மேல வேற நடக்கணுமா? பிக்சட் டெபாசிட் போட்ட மாதிரி கல்லு மாதிரி இருக்கு. காலம் பூரா இது ஒன்னே போதும்.
போதும் விட்டு அப்படி இன்னைக்கு ஒருத்தி தேடி வந்தா நாளைக்கு ஒருத்தி குழந்தையோட வந்து நிப்பா.
நம்பின வாடகை கொடுத்துதான் நான் தங்குறேன்.
நம்பின அப்படின்னு இந்த ஆள் கிட்ட இருந்து எழுதி வாங்குங்க.
நம்பின வாடகை கொடுக்காம இருக்கிறவங்க தான் கடைசியில சொந்தம் கொண்டாடுவாங்க. அவங்க கிட்ட முதல்ல எழுதி வாங்குங்க.
நம்பி என்ன கேட்டா எத்தனை பேப்பர்ல வேணாலும் நான் கையெழுத்து போட்டு தர்றேன்.
அப்ப போடு.
அதை கேட்க உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? நீ ஒரு பிக் பாக்கெட்.
ஜாக்கிரதையா பேசு, குறவனை கட்டு.
நீ தான் ஜாக்கிரதையா பேசணும். என் ஜாதகத்துல இருக்கு நான் ஒரு கொலைகாரி ஆயிடுவேன். அது நீயா இல்லாம இருந்தா ஓ அதிர்ஷ்டம்.
ஒரு கொலகாரிய கொலை பண்ணுவன் ஏன் ஜாதகத்திலே இருக்கு. அப்ப அது நீதான் பாத்து நடந்துக்க, ஜாக்கிரதையா இல்ல கொலை பண்ணிடுவேன்.
சும்மா கொலைகள்னு சொல்லிட்டு பயமுறுத்தாத. மரியாதையா முதல்ல கையெழுத்து போடு.
நீ முதல்ல போடு.
நீ போடு, நீ போடு, நீ போடு.
நீ போடு, நீ போடு,
ஐயோ, நீங்க போற சண்டையில என் மூஞ்சி பூரா எச்சி. நீங்க ரெண்டு பேரும் கையெழுத்த போட்டு தொலைங்க.
நான் போடுறேன் நம்பின.
நானும் போடுறேனே.
அட ஆண்டவா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன இவ்வளவு கொடுமை செய்யாம சீக்கிரமா அவங்க ரெண்டு பேரையும் வாங்கிட்ட கூப்பிட்டு. அது கையெழுத்து போடணும்னா விளக்கு எடுக்கிறான்.
ஒண்ணு வச்சிருக்க. யார் பாடுறது?
கையெழுத்து பொண்ண கதையை விடுற. போடியா சீக்கிரம்
போடியா.
போடுறேன் போடுறேன், கோச்சுக்காத போடுறேன்.
போடு.
குண்டு ஒண்ணு வச்சிருக்க. பாட்டு கேட்கலையா?
இது ட்ரிக், இது ட்ரிக் நம்பின, இது ட்ரிக் சொல்லுங்க.
பாட்டாவது கூட்டாவது போடியாட்ட.
போடுறேன்னு.
பாட்டு போடு. ரெண்டு பேரும் என்கிட்ட வசமா மாட்டிக்கிட்டீங்க. இது வரைக்கும் என்ன வாத்து மடைன்னு தானே நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க. எனக்கு இது ரெண்டே போதும். எனக்கு எப்பவாவது பணம் வரத்தான் போகுது. என் நாடக கம்பெனி ரன் பண்ணி ஜெயக்கொடி நாட்டத்தான் போகுது. அந்த நாடக கம்பெனியில வள்ளி திருமண நாடக கொடி கட்டி பறக்கத்தான் போகுது. தம்பி, ஓ ஆயுள் பூரா பணமே வாங்காம அந்த வள்ளி திருமண நாடகத்துல கதாநாயக முருகனா ஓசியில நடிச்சு கொடுக்கறதா ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டிருக்க நீ. கதாநாயகி வள்ளியா ஓசியில நடிச்சு கொடுக்கறதா ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டிருக்க நீ.
நம்பின, எத்தனை வருஷம் வேணாலும் பணம் வாங்காம உங்க நாடகத்துல ஹீரோ நடிக்கிறேன். ஆனா இந்த பொண்ணு மாத்திரம் ஹீரோயினா வேணாம்.
நம்பின நம்பின, எத்தனை வருஷம் வேணாலும் நான் ஹீரோனா பணம் வாங்காம நடிக்கிறேன். ஆனா இந்த ஆளு மட்டும் ஹீரோ போடாதீங்க. நம்பின நம்பின நம்பின.
நீங்க கழுதையா கத்துனாலும் சரி, நான் தீர்மானம் பண்ணிட்டேன். நீ கதாநாயகன், நீ கதாநாயகி. நாடகம் அரங்கேற்றம் ஆகிறதுக்குள்ள ஆஃபர் வந்தாச்சு.
இந்தாங்க நவீன, இந்தாங்க.
ஹலோ, சக்திநாதன் சார் இருக்காரா? இல்லைன்னு சொன்னா என் தலையை வாங்கிடுவியா நீ? சார், நான் புள்ள பூச்சி பேசுறேன். எந்த பூச்சியா இருந்தா எனக்கு என்னய்யா? சார், 2 லோடு முட்டைக்கோசு லாரியில அப்படியே கிடக்கு, என்ன பண்ணணும்? பெட்ரோலை ஊத்தி நெருப்ப வச்சு கொளுத்தி அதிலே விழுந்து நீ சாவு. பையே உண்டா? யார் இந்த சக்திநாதன்? யாரா இந்த சக்திநாதன்? என்ன?
ஐயோ, என்ன கொல்ல வேணாம், யாராவது காப்பாத்துங்க. ஐயோ, யாராவது என்ன காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
யாரு காப்பாத்த மாட்டான், வந்தா பாத்துக்கிறேன்.
ஐயோ, என்ன பண்ண போற நீ?
உன்னை கொல்ல போறேன்.
எதுக்கு?
தெரியாத மாதிரி கேட்காத. நான் கையெழுத்து போட்ட பேப்பர் ஏன் அவன்கிட்ட கொடுத்த?
அவன் வாங்கிட்டு வந்திருக்கான் தானே கொடுத்தேன்.
இதோட தீந்த.
ஐயோ, நான் தீர்ந்தது, நீ தீர்ந்துட்ட. சொல்லிட்டேன். ஐயோ, ஐயோ,
யாரும் உன்னை காப்பாற்ற முடியாது.
நடந்தது?
நம்பிட்ட நம்ம ஏன்
என்ன பண்ணி தொலைச்ச?
ஒண்ணுமே பண்ண
ஒரு பொம்பளை கிட்ட போய் ஒரு வீரத்தை எல்லாம் காட்டுறிய.
சொன்ன பேய் பிசாசு அரக்கி கள்ளி.
இல்ல நீதான்.
நம்பினே, உங்களை நம்பி தானே வெத்து பேப்பர்ல கையெழுத்து போட்டேன்.
ஆமா,
அந்த பேப்பர்ல எனக்கு அந்த வேலை வேணாம், வேற யாருக்காவது அந்த வேலையை கொடுத்துருங்க டைப் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்க என்ன பாக்குறது? நான் உங்களை பாத்துக்கிறேன்.
போடா.
தப்பிச்சேன்னு நினைக்காத, உன்னை அப்பா அம்மா பாத்துக்கிறேன்.
ஐயோ,
பழையபடி திரும்பி வர்றான்.
பொண்ணு
அடி பலமா விழுந்துருச்சா?
அடியாவது எவ்வளவு படுறதாவது.
அப்புறம் லபோ ரிபோன்னு கத்தினியே.
அதான் என்னோட ட்ரிக். கை உங்களுக்கு முன்னால் பொம்பளை கத்திட்டா ஆம்பளைக்கு அடிக்க கை வராதே.
ஓ அப்படியா? இதுதான் ஆம்பளை ட்ரிக்கு. பொம்பளை கத்துறதுக்கு முன்னாடி ஆம்பளை அடிச்சுட்டா பொம்பளை கத்த முடியாத. ஒரு பொண்ணுக்கு எவ்வளவு திமிரு. இரு ஒன்ன சொல்றேன்.
இவதான் சார் நான் சொன்ன பொண்ணு.
இல்ல இல்ல, எங்க ஓடுற?
என்ன
இந்த பாரு, மரியாதையா இந்த பொண்ணுகிட்ட வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்தது.
பணமா? எந்த பணம்?
அந்த 500 லெட்டருக்காக வாங்கினியே அந்த 500.
எந்த 500? ஓ, அந்த லெட்டரா? அதான் உங்ககிட்ட கொடுத்துட்டேனே.
நீ அதை கொடுத்துட்டமா, ஆனா அந்த கழுதை அதை முழுங்கிட்டானே.
அவன் முழுங்கிட்டா அதுக்கு நான் என்ன பண்றது?
இந்த மாதிரி நில்லு. அப்ப அவன் சம்மதம் இல்லாம அவனை ஏமாத்தி தானே லெட்டர் வாங்கி கொடுத்தேன். இப்ப அவன் சம்மதத்தோட வாங்கி கொடு. இல்ல மரியாதையா அந்த பணத்தை இந்த பொண்ணுகிட்ட திருப்பி கொடுத்து.
கொடுக்கலனா என்ன பண்ணுவேன்?
என்ன பண்ணுவேனா? நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க 3 பேரும் சேர்ந்துதான் என்ன ஒரு வழி பண்ணிட்டீங்களா? ஏன் சார், நீங்க ஒரு மேனேஜரு, இப்படி அரை ட்ரௌசரை போட்டுக்கிட்டு பொண்ணுங்களோட கொஞ்சிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு ஏதாவது வெக்கம் இருக்கா?
மிஸ்டர் சிவராமகிருஷ்ணன், அநாகரிகமா பேசாதீங்க.
அநாகரிகமா நீ நடந்துக்கலாம், நான் பேசக்கூடாதா?
உங்ககிட்ட எனக்கு என்ன பேச்சு சார்?
பேசாத.
நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, என் அப்பாயின்மெண்ட் ஆர்டர்ல நீங்க தான் கையெழுத்து போட்டுருக்கீங்க. என்ன யாரும் அசைக்க முடியாது. எந்த காம்ப்ரமைஸ்க்கும் நானும் தயாரா இல்ல.
போகாத. இதா இதா, நில்லு நில்லு.
நான் ஏன் சார் நிக்கணும்? எனக்கு இங்க நிக்க வேண்டிய தேவையில்லை. இப்போ இந்த ஊர்ல இந்த வேலையை விட்டு கொடுத்தா எனக்கு 75,000 ரூபாய் வரைக்கும் கிடைக்கும். யாருக்காவது வேலை வேணும்னா 50,000 ரூபாயோட வாங்க, விட்டு கொடுக்குறேன்.
50,000 ரூபாய் 50 பைசா கூட உனக்கு கிடைக்காது.
அப்ப உங்களுக்கு வேலை கிடைக்க போறது இல்ல.
பார்க்கலாம், சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் பார்க்கலாம்.
எந்த கோர்ட்டுக்கு வேணா போங்க.
சரதா போ.
போயா.
இதா இதா சிவராமகிருஷ்ணன், பாருங்க சார், எந்த நிமிஷத்துலயும் உங்க மேனேஜர் சீட் கிழிய போது, ஜாக்கிரதையா இருங்க. சிவராமகிருஷ்ணன், சிவராமகிருஷ்ணன். அம்மா தாய், இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல மாட்டிக்கிட்டு நான் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். நீதாம்மா அருள் புரியணும்.
புரியுது புரியுது. காணிக்கை செலுத்தினா அருள் தானாவே கிடைக்கும்.
காணிக்கையா?
கையில எவ்வளவு வச்சிருக்க? எவ்வளவு வச்சிருக்க?
என்ன வந்து ஒரு 300 ரூபா இருக்கும்.
இவ்வளவுதானா? சரி, நான் பாத்துக்கிறேன்.